பன்னாட்டு அலையன்ஸ் சங்கங்கள் மாவட்டம் 250S மற்றும் RBL வங்கிகள் இணைந்து நடத்திய இலவச பொது மருத்துவ முகாம் இன்று காலை 09.00 மணி முதல் மாலை 03.00 மணி வரை கோவை கணபதி, ஜெயபிரகாஷ் நகர் குணா குபேரகம் ஹாலில் நடைபெற்றது. பொது மருத்துவ முகாமில் ஒவ்வொருவருக்கும் 6,000 ரூபாய் மதிப்பிலான சர்க்கரை பரிசோதனை, கொழுப்பு பரிசோதனை, தைராய்டு பரிசோதனை, வைட்டமின் B12, இரத்த அழுத்த பரிசோதனை, வைட்டமின் D3 அடங்கிய முழு இரத்த பரிசோதனை, கண் பரிசோதனை செய்து குறைபாடு உள்ளவர்களுக்கு கண் கண்ணாடி இலவசமாக வழங்கப்பட்டது. இம்முகாம் மாவட்ட ஆளுநர் AGA alliance M. Gunasekaran தலைமையில் தொடங்கி வைக்கப்பட்டது. சிறப்பு விருந்தினராக 31வது வார்டு கவுன்சிலர் R. Vairamurugan மற்றும் வார்டு செயலாளர் சுப்புராஜ் மற்றும் பலருடன் கலந்து கொண்டு முகாமினை துவக்கி வைத்தார். காந்திபுரம் RBL வங்கியின் மேலாளர் திரு ராஜாராம் மற்றும் அதிகாரி திருமதி யமுனா ஆகியோர் மேற்பார்வையாளர்களாக இருந்து முகாமினை கடைசி வரை கவனித்துக் கொண்டனர். முதல் துணை ஆளுநர் அலையன்ஸ் GS Sundaram, இரண்டாம் துணை ஆளுநர் அலையன்ஸ் RJ Rajeshkumar, மாவட்ட கண் சிகிச்சை முகாம் தலைவர் அலையன்ஸ் M. ஜோதி பிரகாஷ், சேவைகள் மாவட்ட தலைவர் அலையன்ஸ் R. Gopalakrishnan ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மாவட்ட செயலர் அலையன்ஸ் N. Loganathan, மாவட்ட பொருளாளர் அலையன்ஸ் A. Senthilkumar, மக்கள் தொடர்பு அதிகாரி அலையன்ஸ் M. Kumar ஆகியோர் முகாமினை ஒருங்கிணைத்தனர். பன்னாட்டு குழு தலைவர் AGA alliance T. Srinivasan, முன்னாள் பன்னாட்டு ஆலோசகர் அலையன்ஸ் TS Vijayakumar, தெற்கு கூட்டு மாவட்ட மக்கள் தொடர்பு அதிகாரி AGA alliance N. Rajan, மண்டல தலைவர் அலையன்ஸ் P. Ramesh, மாவட்ட ஆலோசகர் அலையன்ஸ் பாலசுப்ரமணியன் மற்றும் 250S மாவட்டத்தின் பல தலைவர்கள் முகாமில் கலந்து கொண்டனர். இதில் ஜெயபிரகாஷ் நகர் மற்றும் அதனை சுற்றியுள்ள கணபதி வாழ் பொதுமக்கள் இந்த முகாமில் கலந்து கொண்டு பயன்பெற்றனர்.